Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய தக்காளி கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட் ஆகும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரியவும் ஒரு 4-5 வெள்ளைப்பூடை கட் பண்ணி வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் 3 தக்காளி போட்டிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கிறோம். அப்போத்தே இந்த கூட்டுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சட்டுன்னு வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்புத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். அது கொஞ்சம் தக்காளி மையாக வதங்கணும். அப்போத்தே நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கோ இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கோ நமக்கு அந்த தக்காளி இதெல்லாம் தோலெல்லாம் நமக்கு வாயில் கடிபடாது. இப்போ காரத்துக்கு நான் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். 3 தக்காளி தானே, அதனால நான் கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குருவோம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டி கொஞ்சம் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூனுக்கு கொத்தமல்லி தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுக்குருவோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இது ரெடி ஆயிரும். அப்போக்கப்ப நம்ம கிளறி விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சமாக சீர்புளி அது கொஞ்சம் ஊற்றிக்கிருவோம். கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயெல்லாம் மிதக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட அருமையான டேஸ்டியான தக்காளி கூட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.